டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து வந்திருக்க அஃபிஷியல் ஜாப் ரெக்யர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். உதவி பேராசிரியர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியமானது அறிவிச்சிருக்கு. மொத்த காலி பணியிடங்கள் 4000 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரியில் உள்ள உதவி பேராசிரியர் assistant professor காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் முதுநிலை பட்டப்படிப்பு PhD முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 1/7/2024 தேதி அடிப்படையில் 57 வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் மூலமாக தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். இந்த ஜாப் குறித்த முழுமையான தகவலை நம்ம பதிவிட்டுள்ளோம். எந்தெந்த துறைக்கு எத்தனை காலி பணியிடங்கள், ரிசர்வேஷன் என்ன, தமிழ் மீடியம் மற்றும் பல்வேறு வகையில் ரிசர்வேஷன் எதற்கெல்லாம் வழங்கப்பட்டுள்ளது என்பது குறித்த முழு பதிவை பதிவிட்டுள்ளோம். இந்த வீடியோவோட லிங்க் இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க என் கார்டில் டிஸ்கிரிப்ஷன்ல மேல ஐ பட்டன்ல இருக்கு. வேணுங்கிறவங்க முழு தகவலை வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நோட்டிபிகேஷன் டவுன்லோட் பண்ற டீட்டெயிலும் இந்த வீடியோவில் இருக்கு.